வணக்கம், நான் உங்கள் சதீஷ். ஓட்டு போகிறதுல மொத்தம் 5 வகை. 1, காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறது. எதுக்கு காசு வாங்குறோம், ஏன் காசு வாங்குறோம், காசு வாங்குறதுனால என்னெல்லாம் விளைவு வரும், எதை பற்றியுமே யோசிக்காமல் காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறது. 2, ஓட்டே போடாமல் விட்டுறது. நம்மளோட பங்களிப்பு இந்த கிராமத்தில் என்ன இருக்கும், இந்த நம்மளோட பங்களிப்பு நம்ம நாட்டுக்கு என்ன இருக்கும், எதுக்காக நம்ம ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுறதுனால என்ன பலன் இருக்குது, இதை பற்றி எதை பற்றியுமே கண்டுக்காம ஓட்டு போடாமல் விட்டுறது. 3, அனுதாப ஓட்டுக்கள், பாவம் பார்த்து ஓட்டு போடுறது. 4, நோட்டாவில் ஓட்டு போடுறது. நோட்டா கூட ஓரளவு நம்ம ஒத்துக்கூடியதான். 5, இது எதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அஞ்சாவது கேட்டகரி படித்தவங்களா பார்த்து ஓட்டு போடுறது, நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுறது, யாரால நல்லதை பண்ண முடியும்னு சொல்லி பார்த்து ஓட்டு போடுறது, யாரால பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எதிர்கால திட்டங்கள் யாருக்கிட்ட நல்லா இருக்குது, அந்த எதிர்கால திட்டம் மூலிமா நம்மளோட எதிர்காலத்துக்கு எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த எதிர்கால திட்டம் நம்மளோட சமுதாயத்தை எந்த அளவுக்கு மாற்றி ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்கும், அந்த எதிர்கால திட்டம் குழந்தைங்களுக்கு எப்படி உதவியாக இருக்கும், அந்த எதிர்கால திட்டம் 20 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும், அந்த எதிர்கால திட்டம் 50 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும், அந்த எதிர்கால திட்டம் நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி உதவியாக இருக்கும், நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு எப்படி உதவியாக இருக்கும், இதை பற்றி எதை பற்றியுமே யோசிக்காம ஓட்டு போகிறது, இதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. பாருங்க, நீங்களும் யோசிச்சு பாருங்க, என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துக்கு எது தேவை அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இந்த டைம் கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மிஸ்டேக்ஸ் எதுவுமே இல்லாமல் வரப்போகிற டிசம்பரில் தான் எலெக்ஷன் வரும். வரப்போகிற எலெக்ஷனில் எல்லாருமே உங்களோட சிறப்பான பங்களிப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது என்னோட வேண்டுகோள். நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்தோம் அப்படின்னா தான் இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட்டும் இப்போ இருக்கிற பிரச்சனையை விட்டும் நம்ம வெளியே வர முடியும். இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனையாக இருக்குது. நம்ம 2024 தண்ணி பிரச்சனையை நம்ம பார்க்குறோம் அப்படின்றது மிகப்பெரிய அவமானம், கேவலமாக தான் நான் பார்க்குறேன். 20 வருஷத்துக்கு முன்னே நான் ஸ்கூலுக்கு போகும்போது, முளையங்காடு ஸ்கூலுக்கு போகும்போது தண்ணி பிரச்சனை இருந்துச்சு. இன்னும் அதே தண்ணி பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. எனக்கு எப்படி இது எடுத்து சொல்கிறேன்னு தெரியல, நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இதை நான் ரொம்ப மோசமாக தான் நான் பார்க்குறேன். இந்த மோசமான சூழ்நிலை வருங்காலத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சிறப்பான முறையில் யோசிக்கணும். இளைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த டைம் மாற்றம் அப்படின்றது ஒன்று நடக்கும். மாற்றத்தை எதிர்நோக்கி சிறந்த எண்ணத்துடன் நம்ம முன்னேறுவோம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.